கோட்டைப்பற்று அகமுடையார் என்பவர்கள் யார்? அந்த பெயர் அவர்களுக்கு எப்படி வந்தது? இதை பற்றிய சிறு வரலாற்று அறிமுகமே இந்த காணொலியாகும். தஞ்சை மற்றும் டெல்டா பகுதிகளில் பொருளாதாரத்திலும் சமூக அந்தஸ்திலும் சிறப்பான இடத்தில் இருக்கும் கோட்டைப்பற்று அகமுடையார்கள் தஞ்சை பகுதியில் தவிர்க்கவே முடியாதபடி மிக பெரும் எண்ணிக்கையிலும் வாழ்ந்து வருகின்றனர். கோட்டைப்பற்று அகமுடையார்கள் பெரும்பாலும் தேவர் பட்டத்தையும் சில இடங்களில் பிள்ளை பட்டத்தையும் பயன்படுத்துகின்றனர். கோட்டைப்பற்று அகமுடையார்கள் தஞ்சாவூர், மன்னார்குடி, நாகப்பட்டினம், பட்டுக்கோட்டை, கும்பகோணம் சுற்றியுள்ள பகுதிகளில் பெரும்பான்மையாகவும், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் பகுதிகளில் குறிப்பிட அளவிலும் வசிக்கின்றனர். இது தவிர சென்னை போன்ற பெருநகரங்களில் புதிதாக குடியேறினாலும் அங்கும் ஆயிரக்கணக்கானோர் வசிக்கின்றனர். கோட்டைப்பற்று அகமுடையார் என்பதற்கு கோட்டையை சார்ந்த அகமுடையார்கள் என்பதுவே நேரடியாக மற்றும் வரலாற்று பின்னணியில் காண கிடைக்கும் உண்மையாகும். அகமுடையார்கள் அனைவருமே ராஜகுலத்தவர் என்பதைப் போல அகமுடையார்கள் என்போர் அனைவரும் கோட்டையை சார்ந்த குடிகள் என்பதுவும் உண்மையாகும். சோழர் மற்றும் அவர்களுக்கும் முன்னோரான வாணர் எனும் அகமுடையார் சாதியை சேர்ந்த அரச குலத்தவர்கள் தங்களை கோட்டை குடியினர் என்றே பதிவு செய்துள்ளனர். சோழர்களை பற்றி சொன்னால் சோழர் என்ற பெயரே கோட்டை குடியினர் என்ற பொருளை தருவதாகும். ஆம், சோழர் பேரில் உள்ள சோ என்பது பழந்தமிழில் கோட்டை என்பதையும் இல் என்பது குடியையும் குறிக்கும். ஆகவே சோல் என்பதற்கு கோட்டை சார்ந்த குடிவழியினர் என்பதுவே பொருளாகும். இந்த சோல் எனும் பேரில் அன் என்ற விகுதி சேர்த்து சோழன் என்றும் ஆர் விகுதி சேர்த்து சோழர் என்றும் அழைக்கப்பட்டனர். உள்ளிக்கோட்டை, பரவாக்கோட்டை, கூப்பாச்சிக்கோட்டை, சுந்தரக்கோட்டை போன்ற கோட்டை பெயருடன் முடியும் பல்வேறு ஊர்களில் இன்றும் அகமுடையார் சாதியினர் மிக பெரும்பான்மையாகவும் ஆளுமைகளாகவும் வாழ்கின்றனர். இன்றும் சோழ நாட்டில் கோட்டை சார்ந்த குடியினராக அழைக்கப்படுபவர்கள் கோட்டை பற்று எனும் பிரிவை சேர்ந்த அகமுடையார் சாதியினர் ஆவர். சோழ நாட்டில் இன்றும் கோட்டை என்ற பெயர் கொண்ட பல்வேறு ஊர்கள் உள்ளன. இது சோழ நாட்டு கோட்டைப்பற்று அகமுடையார்கள் என்பவர்கள் சோழர்களின் கோட்டை குடியினர் என்ற வரலாற்று உண்மையை தாங்கி நிற்கும் சான்றாகும். அகமுடையார்கள் தென் தமிழ்நாட்டிற்கு பரவிய போது அங்கும் இந்த கோட்டை என்ற பெயரை அவர்கள் வாழ்ந்த பல்வேறு ஊர்களுக்கும் கொண்டு சென்றுள்ளனர். சோழர் மட்டுமல்ல, சேரர், அதியமான் போன்ற அரச மரபினர்களின் முன்னோர்களான தானவ குலத்தை சேர்ந்த வாண அரசர்களும் தங்களை வேலியர் கோன் என்றும் குலவேலி காவலான் என்றும் கூறி தங்களை கோட்டை குடியினர் என்று பல்வேறு இடங்களில் பதிவு செய்துள்ளனர். வாண அரசர்களின் தலைநகரம் சோபட்டினம் அல்லது எயிற்பட்டினம் என்று அழைக்கப்பட்டது. அதாவது வாண அரசர்களின் தலைநகரம் கோட்டை நகரம் என்று அழைக்கப்பட்டது. சோழர் பெயர் காரணத்தை முன்னே விளக்கும் போது பழந்தமிழில் சோ என்பதற்கு கோட்டை என்பது பொருள் என்று சொன்னோம் அல்லவா?
அதை சோபட்டினம் என்பது குறித்த இந்த நூல் அறிஞரின் கருத்தில் நீங்கள் உறுதி செய்து கொள்ளலாம். ஆம், சோழர் என்பதற்கு கோட்டை குடியினர் என்பதுவே பொருளாகும். கோட்டைப்பற்று அகமுடையார் என்போர் சோழர்களின் குடி அடையாளத்தை இன்றும் தாங்கி நிற்பவர்கள் என்பதற்கு சான்றாக அவர்கள் பெயரே ஆதாரமாக உள்ளது. சோழ அரச குடியினரான அகமுடையார்கள் சோழ மன்னர்களின் முதன்மை படைப்பிரிவினராக விளங்கியதோடு தங்கள் உறவுகளான சோழ அரச குடும்பத்தினரை மெய்காவல் செய்து பாதுகாத்த சிறப்புக்குரியவர்கள் ஆவர். இதற்காக சோழ மன்னர்களால் நிலவுரிமை வழங்கப்பட்டு சோழர் காலத்தில் பெரும் நிலவுடைமையாளர்களாக விளங்கினர். புகழ்பெற்ற சோழ மன்னர்கள் தொடங்கி அரசர்களாகவும் ஆன்மீகம், தமிழ் இலக்கியம், விடுதலை போராட்டம், அரசியல், திரையுலகம் போன்ற பல்வேறு துறைகளில் சாதனையாளர்களாக தஞ்சை பகுதி அகமுடையார்கள் விளங்குகிறார்கள். அகமுடையார் அனைவருமே அரச குலத்தவர், கோட்டை குடியினர் என்றாலும் அகமுடையார் சமுதாயத்தின் இந்த சிறப்புமிக்க மற்றும் மிகவும் பழமையான கோட்டை அடையாளத்தை இன்றும் கொண்டுள்ளவர்களாக கோட்டைப்பற்று அகமுடையார் பிரிவினர் விளங்குகின்றனர்.
வரலாற்றை திரும்பிப் பார்த்தால் அகமுடையார்கள் ஒரே மூலத்தில் உருவானதை அறிய முடியும்.
பட்டங்கள் வேறுபட்டாலும் அகமுடையார் சாதி ஒன்றே.
அகமுடையார் பேரினமாக ஒன்றிணைவோம்.